கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் கூட ASK God YouTube channel மூலமா உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் நமக்கு ஒரு சத்தியத்தை விளங்க பண்ண போகிறார். எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழியுடைய புஸ்தகத்துல 20வது அதிகாரத்துல 30வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், எடுத்துக்கொள்ளலாம். காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உரைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும். பாருங்க, இந்த வசனம் சொல்லுது, காயத்தின் தழும்புகள், உள்ளத்தில் உரைக்கிற அடிகள் பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷன், ஒரு தேவ பிள்ளை, கர்த்தர் அவனுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுமா? கர்த்தருடைய கிருபை, இரக்கம், தயவு. ஒருவேளை அந்த மனுஷனை தேவனை விட்டு விலகி போகிறான், தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகிறான் என்றால், அந்த மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் ஒண்ணுதான் காயத்தின் தழும்புகள், உள்ளத்தில் உரைக்கிற அடிகள். என்ன காயம் ஆசீர்வாதமான்னு கேட்கிறீங்களா? அடிகள் ஆசீர்வாதமான்னு கேட்கிறீங்களா? ஆமா, உண்மைதான், அது ஒரு ஆசீர்வாதம். பாருங்க, நான் ஒரு வசனத்தை நான் எடுத்து காமிக்கிறேன். நீங்க எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனம் எடுத்து வாசிங்களேன். என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பா இருக்கிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஏன் தண்டிக்கிறார்? சிலர் கேட்பாங்க, கர்த்தர் எனக்கு அடிச்சிட்டாரு, என்னை காயப்படுத்திட்டாரு அப்படின்னு பலர் சொல்றதை நீங்க கேட்டிருக்கிறீங்க. கர்த்தர் ஏன் தண்டிக்கிறார் ஒரு மகனை, ஒரு மகளை ஏன் தண்டிக்கிறார்னா, அவர் அதிகமாய் அன்பு கூறுகிறார் அந்த நபர் மேல, அதிகமாய் அந்த பேர் அந்த நபரை நேசிக்கிறதுனால அவங்க பின்வாங்கி போவார்களோ, விழுந்து போவார்களோ, தேவனை விட்டு விலகி போவார்களோ என்ற எண்ணம் உருவாகும் பொழுது கர்த்தர் ஒரு மனுஷனை தண்டிக்கிறார். அவனை திரும்ப அழைக்கிறார். அவனுக்குள்ளாக ஒரு குற்ற மனசாட்சியை விதைக்கிறார். அவன் தேவ சமூகத்திலே மன்றாட கர்த்தர் வழி செய்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, எதற்காக காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உரைக்கிற அடிகளும் ஆசீர்வாதம்னா, அது தேவனை விட்டு ஒருபோதும் நம்மளை விலக செய்யாது. எப்பொழுதும் நம்ம தேவனோடே இருக்க பண்ணும். பாருங்க, எல்லாருக்கும் தெரிந்த கதை தான், கெட்ட குமாரன் நல்ல குமாரனை மாறின கதை. அந்த மகன் தகப்பனை விட்டு விலகி போனான்.
தகப்பனை விட்டு வெகு தூர வெகு தூர தேசத்துக்கு போனான். பணத்தை எல்லாம் செலவழித்து போனான். பஞ்சத்திலே மாட்டிக்கொண்டான், வறுமையிலே பிடிபட்டான். ஒரு நேரம் புத்தி தெளிஞ்சது. திரும்ப தேவ சமூகத்துக்கு வருகிறான். அப்பாவை தேடி வாரான். அப்பாவோ தன் மகனுக்காக காத்திருந்தார். எப்போது என் மகன் வருவான் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார். வந்த மகனுக்கு பாருங்க, புத்தாடை கொடுத்தார். செருப்பு கொடுத்தாங்க, பாதரட்சை கொடுத்தார், முத்திரை மோதிரம் கொடுத்தார். அவனுக்காக ஒரு விருந்தே ஆயத்தம் பண்ணி விட்டார். எதற்காக? அவருடைய அன்பு. கர்த்தர் உங்களை நேசிக்கிறபடியினாலே நீங்கள் பின்வாங்கி போவீர்கள் என்ற எண்ணம் வரும் பொழுது, சூழ்நிலைகள் வரும் பொழுது கர்த்தர் உங்களை தண்டிக்கிறார். அதை நீங்க அற்பமாக எண்ணிராதீங்க. ஏன் என் தேவன் என்னை அண்டி தண்டிக்கிறார்? ஏன் என் தேவன் என்னை உடைக்கிறார்? என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இல்லையே, நான் தேவனை விட்டு விலகி போற நேரம்லாம் என்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் பாடுகள் வருகிறது என்று கேள்விகள் உண்டாகிறதா? காரணம், கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். மனம் திரும்புங்கள், தேவ சமூகத்துக்கு ஓடி வாருங்கள், ஆண்டுடைய சமூகத்துல விழுந்து கிடங்க, உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். வசனம் சொல்லுது, பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, ஒரு வலையை போட்டு மீனை பிடிச்சோம்னா வலைக்கும் சேதாரம் இல்லை, மீனுக்கும் சேதாரம் இல்லை. ஆனால் ஒரு கொக்கின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளினால ஒரு மீனை எடுத்தோம்னா அதுக்கு சேதாரம் யாருக்கு அதிகம் தெரியுமா? மீனுக்கு தான் அதிக சேதாரம். அதை வாயை கிழிச்சிட்டு தான் அந்த கொக்கி வரும். பாருங்க அன்பு தேவ பிள்ளை, ஒருபோதும் உங்க வாழ்க்கையில பின்மாற்றம் வராம பாத்துக்கங்க. இல்லைன்னா காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தின் உரைக்கிற அடிகளும் ஆயத்தமாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வசனத்தை கேட்ட எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. உம்முடைய திருக்கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதி உள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.